சார், உள்ள வீடியோ எடுக்கலாமா? தெரியல சார், எப்படி தெரியும்.
உம்மை வணங்கிடவே,
இறைவனின் தூதர் துதித்திடவே, இடையர்கள் உம்மை வணங்கிடவே,
பறவைகளெல்லாம் பாடிடவே,
மகிழ்வுடன் உம்மை அழைக்கின்றேன்.
குழந்தை இயேசு வருவீரே.
ஆண்டவரே, தீமை அனைத்திலிருந்தும் எங்களை விடுவித்து எங்கள் வாழ்நாளில் அமைதியை கனிவுடன் அருள உம்மை மன்றாடுகின்றோம். உமது இரக்கத்தின் உதவியால் நாங்கள் பாவத்திலிருந்து எப்போதும் விடுதலை பெற்று.
Happy, happy Christmas. Merry, Merry Christmas.
Happy, happy Christmas. Merry, Merry Christmas.
திருவாளர் பாலகிருஷ்ண ரெட்டி A.I.A.D.M.K சார்பாக வந்திருக்கிறார். வழக்கமாக இது போல தேடி வந்து யாரும் வாழ்த்து சொல்ல மாட்டாங்க. நம்மை தேடி வந்து இங்கு வாழ்த்து சொல்ல வந்திருக்கிறார்கள். அவரை வாழ்த்துகிறோம். இறைவன் அவரை உடல் உள்ள நலனோடு ஆசீர்வதிக்க வேண்டும், தொடர்ந்து அவருக்கு உறுதுணையாக இருக்க வேண்டும் என்றும் அவருடைய பணியை மக்களுக்காக தொடர்ந்து ஆற்ற வேண்டும் என்று நம்முடைய ஆலயத்தின் சார்பாகவும் சென்ட் சேவியர்ஸ் அகாடமி பள்ளியின் சார்பாகவும் அவரை வாழ்த்தி அவருக்கு இப்போது பொன்னாடை அணிவித்து நம்முடைய வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
சார், உள்ள வீடியோ எடுக்கலாமா? தெரியல சார், எல்லாம் தெரியும்.